முதல் ராசி மேஷம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை ஏழரை சனியானது இன்னும் உள்ள வரல. வரக்கூடிய மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர மார்ச் மாசம் தான் ஏழரை சனி உள்ள வரார். அதே சமயத்துல குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு போயிட்டாரு. ரெண்டாம் இடத்துல தனக்காரனாக சூரிய பகவான் பகை பெற்றிருந்து அவரும் இந்த மே ஜூன் மாதத்துல மூன்றாம் இடத்திற்கு போக போறார். மூன்றாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், பயிற்சி ஸ்தானம், வளர்ச்சி ஸ்தானம். எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் தான் மூணாவது இடம். அந்த மூன்றாம் இடத்துல மாத தொடக்கத்துல சஷ்டியில தொடங்குறாரு. முருகப்பெருமானுடைய ராசி மேஷராசி. அதிகார வர்க்கம், ஆளுமை பண்பு, காவல்துறை அதிகாரி, ராணுவ அதிகாரி, ராணுவ பணியாளர்கள், காவல்துறை பணியாளர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடிய நிர்வாக மேலாளர்கள், ஹெச்ஆர், சிஇஓஸ் எல்லாமே அந்த மேஷராசியில் இருப்பாங்க. மேஷராசிக்காரர்கள் சுய தன்னம்பிக்கை கொண்டவர்கள். அவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் கல்வி ஆண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, கல்வி ஆண்டின் தொடக்க மாதம் ஜூன் மாதம். அப்ப கல்வியாளர்களாக இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பொன்னான மாதம். ஆனா ஏழரை சனி உள்ள வரதால சில கருத்து முரண்பாடுகள் உறவுகளோடு வந்துவிடும். அதே மாதிரி தேவையில்லாம கோடை மழை, தென்மேற்கு பருவமழை கோடை மழையா உள்ள வருவார். அதுல நனைஞ்சு அதன் மூலியமா உடல் பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சளி பிடிப்பது என்பது சனி பிடிப்பது. இதை தெளிவாக நீங்க புரிந்து கொள்ளணும். சனி பாதிப்பு இருந்தா சளி பாதிப்பு இருக்கும். அதனால தேவையில்லாத மழையில் நனையிறது, தேவையில்லாம ஒரு வீரம் காட்டுறது, அதெல்லாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. அதே மாதிரி வீட்டுல பழைய நிலை இல்லை. ஏன்னா ஏழரை சனியானப்பட்டவர் உள்ள வராரு, அதனால உறவுகள் பாதிக்கப்படும். இன்னும் உங்களோட அதிகாரத்தை காட்டக்கூடாது. எங்க போனாலும் மரியாதை குறைச்சலா நடத்திட்டாங்கன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. இதெல்லாம் இந்த மாதத்துல ரொம்ப முக்கியமா நீங்க கடைபிடிக்கணும். அதே மாதிரி இந்த மாதத்துல ஆரம்பத்துல பணப்புழக்கமானது நிறைய இருந்தாலும் மாதத்தின் பிற்பாதியில பணப்புழக்கமானது தட்டுப்பாடாக மாறும். பணப்புழக்கம் கையில வர லிக்விட் கேஷ் பணப்புழக்கமானது குறையும். அப்ப ரொம்ப எச்சரிக்கையா அளவிட்டு செலவினம் பண்ணணும், இல்லைன்னா பணப்பற்றாக்குறை வந்துவிடும். அதே போல உங்களுடைய எழுத்து பணி, ஒரு சிலர் வந்து ஒரு கவிஞராக இருப்பாங்க, ஒரு கல்லூரியுடைய விரிவுரையாளராக இருப்பாங்க. அவங்க ஒரு நோட்ஸ் எடுத்திருப்பாங்க, அதுக்கான மரியாதை கிடைக்காமல் கூட போகலாம்.
அதற்காக வருத்தப்படக்கூடாது. அதே மாதிரி உணவு விஷயத்துல எச்சரிக்கையா நடந்துக்கணும். அது மாதிரி விவசாயிகள், வாகன ஓட்டுநர்கள் இவர்கள்லாம் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா இந்த தலைவலியான சில விஷயங்கள், தேள் கடிச்சிடுறது, அது மாதிரி ஒரு சிலர் இந்த விவசாயிகளுக்கெல்லாம் பாம்பு, இது மாதிரி விஷ ஜந்துக்களால் சில ஆபத்துகளும் வந்துவிடும். அதனால பெரிய ஒரு உயிர் சேதம்லாம் வந்துவிடும், அது பயப்பட வேண்டாம். அதே சமயத்துல அந்த மாதிரிலாம் வந்துடும். அதே மாதிரி சின்னதா ஒரு வண்டு கடிச்சு அதன் மூலியமா வந்து உடல்ல பெரிய பாதிப்புலாம் வந்துடும். அதே மாதிரி அதிகார வர்க்கத்துல உங்களோட அதிகாரத்தை காமிச்சால் அதனால ஒரு பாதிப்பு வந்துவிடும். எச்சரிக்கையா நடந்துக்கணும். குறுக்கு வழியில எதையும் போய் சாதித்து விட முடியாது. ஏழரை சனியானது உள்ள வராரு, இனிமேல் பொய் சொல்லவே கூடாது அப்படின்னு சத்தியம் பண்ணிக்கணும். ஏன்னா பொய் பிடிக்காத ஒரு நபர் யாருன்னா நீதிமான் தர்மவானாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு பொய்யே பிடிக்காது. இது வரைக்கும் பொய்யில இருந்தா கூட மாத்திக்கோங்க. உண்மையை சொல்லி அதனால் வரக்கூடிய பிரச்சனை குறைவு, பொய் சொல்லி அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகம் என்பதை புரிந்து கொள்ளும். இந்த மாதத்துல பல்வேறு லாபங்கள் இருக்கு. அதாவது எது கெட்டது நடந்தாலும் அதை தூர தள்ளி விட்டுட்டு நேர்மறை ஆற்றலான விஷயங்களை கவனம் செலுத்தணும். பாசிட்டிவா இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு பாசிட்டிவான வைப் கிடைக்கும். மிக முக்கியமாக மேஷராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, குரு பலமானது முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறதால எங்கேயுமே ஓடி உழைச்சி நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி அப்படிதான் நீங்க ஜெயிக்க முடியும். அப்ப இதற்கு துணையாக யார் அழைச்சுக்கணும்னா, குருபலம் இல்லாதால குருவா இருக்கக்கூடிய சித்தர்கள், மகான்களை அழைத்துக் கொள்ள வேண்டும். புலிப்பாணி சித்தர், போகர் பெருமான், இவரெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுப்பார். ஒரு முறையேனும் பழனி போங்க, பழனியில் இருக்கிற போகர் பெருமான் சன்னதிக்கு போங்க, போகர் பெருமானை வணங்குங்க. புலிப்பாணி சித்தர் அந்த பழனி மலையுடைய மலைக்கு அடியில ஒரு கிரிவலம் வந்தீங்கன்னா புலிப்பாணி சித்தர் ஃபுல்லா நடந்திருப்பார். அங்க வந்து புலிப்பாணி சித்தரை பின்பற்றிய அனைத்து சீடர்களுமே புலிப்பாணி சித்தர்கள் தான். நிறைய புலிப்பாணி சித்தர்கள் நடமாடிய இடம், ஜீவ சமாதியான இடம். அது வந்து அவ்வளவு ஒரு அற்புதமான மலை நம்ம பழனிமலை முருகனுடைய அந்த மலை. அந்த மலை குன்று, அதை ஒரு கிரிவலம் வந்துருங்க. கிரிவலம் வந்துட்டீங்கன்னா இந்த மாதத்துல உறவுகளால் வரக்கூடிய சிக்கல்கள் நீங்கும், பணப்புழக்கமானது தாராளமா கிடைக்கும், அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள், திடீர் வேலை வாய்ப்பு கிடைக்கும், திடீர் இடமாற்றம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வக்ர யோகம் இருந்து திருமணம் கைகூடும். இரண்டாவது திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. சரியாக பின்பற்றி போகர் பெருமானை வணங்கி இந்த மாதத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வாழ்த்துக்கள்.